Welcome to Kumari's Tution. இன்றைக்கி டியூஷனில் என்ன பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு கணித பாடத்தில் நம்ம வந்து சாப்டர் மூணில் மூணு புள்ளி ஒன்றில் நாலாவது கணக்கு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒரு மூவிலக்க எண்ணில் இலக்கங்களின் கூடுதல் பதினொன்று. இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண் பழைய எண்ணின் ஐந்து மடங்கை விட நாற்பத்தாறு அதிகம். பத்தாம் இட இலக்கத்தின் இரு மடங்கோடு நூறாம் இட இலக்கத்தை கூட்டினால் ஒன்றாம் இட இலக்கம் கிடைக்கும் எனில் அந்த மூவிலக்க எண்ணை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மூவிலக்க எண்ணுன்னு கொடுத்தாங்கன்னா அதில் என்னென்ன இடமதிப்பெல்லாம் இருக்கும்னா, நமக்கு என்ன இருக்கும், ஒன்றாவது இடம் இருக்கும், சரியா? அடுத்து பத்தாவது இலக்கம் இருக்கும், இடமதிப்பு இருக்கும். அடுத்து நூறாவது இடமதிப்பு இருக்கும். இப்படி தானே இருக்கும். Oneth place, tenth place, hundred பிளேஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? இது இடமதிப்பு. அப்போ மூவிலக்க எண்ணின் அதை நம்ம என்ன பண்ணிச்சுக்கிறோம், அந்த மூவிலக்க எண்ணை எக்ஸ் ஒய் இஜெட்னா நம்ம ஃபார்ம் ஈக்குவேஷன் வந்து உருவாக்குறதுக்காக நம்ம எக்ஸ் ஒய் இஜெட்னு வச்சுக்கிறோம். அப்போ இந்த நூறாவது இடத்துல இருக்கிற இந்த இலக்கத்தை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதான் நூறாவது இலக்கம் எக்ஸ் என்க, பத்தாவது இலக்கம் ஒய் என்க, ஒன்றாவது இலக்கம் இஜெட் என்கன்னு எடுத்துக்கிறோம், சரியா? இப்போ வந்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது அப்போ என்ன நம்பர் அப்படின்னா, இந்த இதோட இடமதிப்பு ப நூறுன்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த நூறையும் இந்த எக்ஸையும் பெருக்குனா நமக்கு என்ன வேணும், நூறு எக்ஸ் வரும், சரியா? இந்த டென்னையும் இந்த ஒய்யையும் பெருக்குனா நமக்கு என்ன வரும், டென் ஒய் வரும். இந்த ஒன்னையும் இஜெட்டையும் பெருக்குனா இஜெட் வரும். அப்போ இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எண், சரியா? அந்த மூவிலக்க எண் அப்படிங்கிறது இதுதான், hundred x plus ten y plus z, இதை கண்டுபிடிக்கணும், சரியா? அதுக்கு அப்போ நம்ம வந்து ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணலாமா? இப்போ அந்த மூவிலக்க எண்ணின் இலக்கங்களின் கூடுதல். அப்போ இந்த இலக்கம் இங்கே ஒரு நம்பர் வரும் இல்லையா, இந்த மூணு நம்பரையும் கூட்டுனா நமக்கு பதினொன்று வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம என்ன எழுதியிருக்கோம், அந்த x plus y plus z, சரியா, ஈக்குவல் டு லெவன் எழுதியிருக்கோம். இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக இந்த அடுத்தே நான் புதிய எண்ணுன்னு எழுதியிருக்கேன், சரியா? அப்போ இது வரிசை மாற்றுறப்போ நமக்கு எப்படி ஆகும், இடமிருந்து வலமாக மாற்றுறப்போ இது வந்து ஹண்ட்ரட் இஜெட் ஆகும். இந்த டென் ஒய் அப்படியே தான் இருக்கும், ஏன்னா நடுவில் சென்டரில் இருக்குல்ல, இங்கிட்டிருந்து மாற்றினாலும் அப்படியே தான் இருக்கும். அடுத்து இந்த எக்ஸ் வந்து நமக்கு என்ன ஆகும், ஒன் பிளேஸ்க்கு போயிருமா, அப்போ இது வந்து எக்ஸ் ஆயிரும், சரியா? இப்போ இதுதான் புதிய எண். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இலக்கங்களை இடமிருந்து வலமாக வரிசை மாற்றினால் புதிய எண். அப்போ இந்த புதிய எண் இருக்குல்ல, இந்த புதிய எண் எப்படி இருக்கான், பழைய எண்ணின் ஐந்தை மடங்கு விட நாற்பத்தாறு அதிகம். அப்போ பழைய எண் அப்படிங்கிறது நமக்கு என்னது, இந்த நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய எண் தான் பழைய எண், சரியா? இந்த பழைய எண்ணின் ஐந்து மடங்கு, அப்போ ஃபைவ் இன்ட்டு இந்த நம்பரை எழுதணும், சரியா? அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தாறு அதிகம்னு சொல்லியிருக்காங்க, அதனால ப்ளஸ் ஃபார்ட்டி சிக்ஸ்ன்னு போடணும், சரியா? இப்போ பாருங்கள், எழுதிக்கலாமா? இப்போ நம்ம புதிய எண் கண்டுபிடிச்சிக்கோம் இல்லையா, ஹண்ட்ரட், அதாவது வள இடமிருந்து வலமாக வரிசை மாற்றி வச்ச நம்பரை இங்கே எழுதிக்கணும், சரியா? அடுத்து பழைய எண் சொல்கிறப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எண்ணை ஐந்து மடங்குங்கிறதுனால நம்ம ஐந்துன்னு போட்டுட்டு hundred x plus ten y plus இஜெட்னு போட்டிருக்கோம். ஐந்து மடங்கை விட நாற்பத்தாறு அதிகம், அதனால இந்த ப்ளஸ் நாற்பத்தாறு வந்திருக்கு, சரியா? இப்போ இதை சுருக்குவோமா?
இப்போ இந்த அஞ்சு வச்சு உள்ளே பெருக்கணும். பெருக்கினா பாருங்கள் என்ன வரும்? ஃபைவ் ஹண்ட்ரட் எக்ஸ் ப்ளஸ் அஞ்சையும் பத்தையும் பெருக்கினா நமக்கு ஐம்பது ஒய் ப்ளஸ் இந்த அஞ்சையும் இஜெட்டையும் பெருக்கினா ஃபைவ் இஜெட், இந்த ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படியே தான் வரும், ஃபார்ட்டி சிக்ஸ். சரியா? அடுத்து எழுதலாமா? இந்த எக்ஸு ஒய் இஜெட் இதெல்லாம் ஈக்குவலுக்கு இந்த சைடு கொண்டு போயிடலாம். அப்போ இங்கே ஆல்ரெடி இருக்கிற என்னது நூறு இஜெட் ப்ளஸ் பத்து ஒய் ப்ளஸ் எக்ஸு இங்கிட்டிருந்து வர்றப்போ இந்த ஈக்குவலுக்கு இந்த சைடு வர்றப்போ சைன் மாறுமா? இந்த சைனை கரெக்டாக மாற்றாமல் எழுதிடணும். சரியா? இங்கே ப்ளஸில் இருக்கப்போ இங்கே வர்றப்போ என்ன ஆகும்? Minus x minus fifty y minus five z is equal to forty six. சரியா? இது சுருக்கலாமா? இப்போ எக்ஸ் ஒய் இஜெட் ஆர்டரில் நம்ம எழுதிக்கலாம். இப்போ இதில் வந்து ஐநூறு எக்ஸ் இருக்குது, மைனஸில் இருக்குது, இதில் ஒரே ஒரு ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. அப்போ ஐநூறுலேருந்து நம்ம ஒன்றை கழிச்சோன்னா நமக்கு என்ன வரும்? நானூற்றி தொண்ணூற்றொம்போது. என்ன நானூற்றி தொண்ணூற்றொம்போதுனா மைனஸ் நானூற்றி தொண்ணூற்றொம்போது எக்ஸ் வரும். சரியா? அடுத்து ஒயில் பார்த்தீங்கன்னா இதில் மைனஸ் ஐம்பது ஒய் இருக்குது, இதில் ப்ளஸில் டென் ஒய் இருக்குது. அப்போ நமக்கு என்ன வரும்? மைனஸ் நாற்பது ஒய்னு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இஜெட்டில் இதில் ப்ளஸில் ஹண்ட்ரட் இஜெட் இருக்குது, இது மைனஸில் ஃபைவ் இஜெட் இருக்குது. நம்ம அப்போ கழிச்சோன்னா என்ன வரும்? Plus ninety five z is equal to forty six. இதுதான் நமக்குரிய இரண்டாவது ஈக்குவேஷன். சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பத்தாம் இட இலக்கத்தின் இரு மடங்கோடு நூறாம் இட இலக்கத்தை கூட்டினால், இப்போ பத்தாம் இட இலக்கம் அப்படிங்கிறது நம்ம என்ன வச்சுருக்கோம் அந்த இடத்துல? ஒய்ன்னு இருக்கு. இதோட இரண்டு மடங்கு அப்படின்னா டூ ஒய், அப்படி தானே? இரண்டு மடங்குனா இதோட நூறாம் இடம் இலக்கத்தை கூட்டினால், இந்த இந்த இடம் இந்த எக்ஸ் இருக்கு இல்லையா, இதை கூட்டுனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றாம் இட இலக்கம் கிடைக்கும். ஒன்றாம் இடத்துல என்ன இருக்குது? இஜெட் இருக்கா, இது கிடைக்கும். அப்போ இது எப்படி ஈக்குவேஷன் எழுதணும்? X plus two y is equal to z. இதுதான் நமக்குரிய மூணாவது equation. X plus two y is equal to z. அப்போ இந்த இஜெட் இந்த சைடு கொண்டு வந்துருமா? X plus two y plus z இந்த சைடு வரப்போ மைனஸ் இஜெட் ஆயிரும். இந்த சைடு ஒன்றுமே இல்லை, அதனால நம்ம என்ன பண்ணுறோம்? ஜீரோன்னு போட்டுக்கிறோம். இதை நம்மளோட மூணாவது ஈக்குவேஷன். இப்போ மூணு ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சிட்டோம். இனி நம்ம ஈஸியாக சம் செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸ் ஒய் இஜெட்டில் ஏதாவது ஒரு ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துகிட்டு ஒரு வே வேரியபிளை நம்ம கேன்சல் பண்ணணும். இப்போ எதை கேன்சல் பண்ணலாம்னா இஜெட்டை கேன்சல் பண்ணலாம். சரியா? ஏன்னா ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனில் ப்ளஸ் இசட் இருக்குது, நமக்கு தேர்ட் ஈக்குவேஷனில் மைனஸ் இஜெட் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க, தேர்ட் ஈக்குவேஷன் அப்படியே எழுதிக்கோங்க. ஏன்னா ரெண்டுத்துக்குமே கெழு ஒன்று தான் இருக்குது. அப்போ இது டைரெக்டாக என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன வரும்? Two x plus three y is equal to eleven வரும். இது நமக்குரிய நாலாவது ஈக்குவேஷன். சரியா? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? இஜெட்டை கேன்சல் பண்ணியிருக்கோமா? ஃபஸ்ட் ஈக்குவேஷனு தேர்ட் ஈக்குவேஷன் எடுத்துகிட்டு அதே மாதிரி இன்னும் ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துகிட்டு அதில் எதை தான் நம்ம கேன்சல் பண்ணணும்? இஜெட்டை தான் கேன்சல் பண்ணணும். அப்போ எந்த ரெண்டு ஈக்குவேஷன் எடுத்துக்கலாம் அப்படின்னா ரெண்டையும் மூணையும் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனை பார்த்தீங்கன்னா இதில் வந்து இஜெட்டில் நைன்ட்டி ஃபைவ்னு இருக்குது, அதோட கெழு நைன்ட்டி ஃபைவ்னு இருக்குது. நமக்கு மூணாவது ஈக்குவேஷனில் என்ன இருக்குது? வெறும் ஒன்று மட்டும்தான் இருக்குது. அப்போ இதை நைன்ட்டி ஃபைவாக மாற்றணும்னா இந்த மூணாவது ஈக்குவேஷனை நம்ம என்ன பண்ணணும்? நைன்ட்டி ஃபைவால் மல்டிபிள் பண்ணணும், பெருக்கணும். சரியா? அதை தான் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்படியே தான் எழுதுகிறோம். சரியா? அப்படியே எழுதியிருக்கோம். மூணாவது ஈக்குவேஷனை தான் நான் தொண்ணூத்தஞ்சால நம்ம பெருக்கிறோம். ஏன் அப்படின்னா இஜெட்டை நம்ம கேன்சல் பண்ணோம்னா இஜெட்டோட கெழு வந்து நமக்கு தொண்ணூற்றி ஐந்துன்னு வரணும். அதனால தொண்ணூத்தஞ்சால் எல்லாத்தையும் நம்ம பெருக்கியிருக்கோம். பெருக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? நைன்ட்டி ஃபைவ் எக்ஸ் ப்ளஸ் நூற்றி தொண்ணூறு Y minus ninety five Z is equal to zero அப்படின்னு வரும். சரியா? இப்போ இதை கேன்சல் பண்ணலாமா? இந்த இந்த இஜெட்டில் வந்து ப்ளஸ் நைன்ட்டி ஃபைவும் மைனஸ் நைன்ட்டி ஃபைவும் நமக்கு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது மைனஸ் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நம்ம தொண்ணூத்தஞ்சை நம்ம கழிச்சோன்னா நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து மைனஸ் நானூற்றி நாலு எக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ளஸில் தான் சைன் வந்து ப்ளஸ் சைனுக்குரிய நம்பர் தான் அதிகமாக இருக்குது. அப்போ நூற்றி தொண்ணூறுலேருந்து நாற்பதை கழிச்சோம்னா நமக்கு என்ன வரும்? ப்ளஸ் நூற்றி ஐம்பது ஒய் is equal to நாற்பத்தி ஆறு. இதுதான் நம்மளோட ஐந்தாவது ஈக்குவேஷன். சரியா? இப்போ இந்த நாலாவது ஈக்குவேஷனையும் ஐந்தாவது ஈக்குவேஷனையும் வச்சு நம்ம எக்ஸ் ஒய் இதில் ஏதாவது ஒன்றை நம்ம கேன்சல் பண்ணணும். எதை கேன்சல் பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து ஒய்யை கேன்சல் பண்ணலாம். சரியா? இப்போ வந்து நமக்கு ஐந்தாவது ஈக்குவேஷனில் ஒய்யோட வேல்யூ நமக்கு நூற்றி ஐம்பதுன்னு இருக்குது. நாலாவது ஈக்குவேஷனில் நமக்கு த்ரீ ஒய்ன்னு தான் இருக்குது. சரியா? அப்போ அந்த த்ரீ ஒய்யை நாலாவது ஈக்குவேஷன் அந்த சைடு இருக்கா, அது என்ன ஈக்குவேஷன் இங்கே எழுதிக்கிறேன் பாருங்கள். Two X plus three Y is equal to eleven. இதுதான் நமக்கு நாலாவது ஈக்குவேஷன் அந்த பக்கம் எழுதியிருக்கோம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதை கேன்சல் பண்ணணும்னா இந்த ஒய்யோட கெழு இதில் மூணு இருக்குது, இதில் நூற்றி ஐம்பது இருக்குது. அப்போ இது நூற்றி ஐம்பதாக மாற்றணும்னா எதால் பெருக்கணும்? நம்ம ஐம்பதால் பெருக்கணும். அதை தான் இங்கே செஞ்சுருக்கோம். நாலாவது ஈக்குவேஷன் ஐம்பதால் பெருக்கியிருக்கோம். சரி, ஐம்பதால் பெருக்கிறப்போ நம்ம என்ன வரும்? டூ எக்ஸ் அப்படிங்கிறப்ப ஐம்பதால் பெருக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? ஹண்ட்ரட் எக்ஸ் ப்ளஸ் இது ஐம்பதால் பெருக்கிறப்ப நமக்கு என்ன வரும்? நூற்றி ஐம்பது ஒய் is equal to பதினொன்று ஐம்பதால் பெருக்கினா நமக்கு ஐநூற்றி ஐம்பது வரும். அதை எழுதியிருக்கோம். அஞ்சாவது ஈக்குவேஷன் அப்படியே எழுதியிருக்கோம். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா ஒய் வந்து ரெண்டுமே ப்ளஸ் நூற்றி ஐம்பது ஒய் ப்ளஸ் நூற்றி ஐம்பது ஒய்ன்னு இருக்குது. அப்போ கேன்சல் ஆகாது. அதனால் என்ன பண்ணியிருக்கோம்? நம்ம சைனை மாற்றிட்டு இப்போ என்ன பண்ணுறோம்? கேன்சல் பண்ணிடுறோம். கேன்சல் பண்ண உடனே இந்த சைனை இப்போ தான் பார்க்குறோம். இப்போ பார்க்குறப்ப இதுவும் ப்ளஸ் இதுவும் ப்ளஸ். அப்போ நானூற்றி நாலோட நூறை கூட்டினா ஐநூற்றி நாலு எக்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது, இது மைனஸ் நாற்பத்தாறு கழிச்சோன்னா நமக்கு என்ன வரும்? ஐநூற்றி நாலு வரும். அப்போ ஐநூற்றி நாலு எக்ஸ் is equal to ஐநூற்றி நாலு. அப்போ எக்ஸ் is equal to என்னது? இந்த சைடு இருக்கிற மல்டிப்ளிகேஷன் அந்த சைடு பண்ணால் டிவிஷன் ஆகும். ஐநூற்றி நாலு ஐநூற்றி நாலு கேன்சல் ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன வரும்? எக்ஸ் is equal to ஒன்றுன்னு வரும். சரியா? இப்போ இந்த கண்டுபிடிச்ச எக்ஸை நம்ம எந்த ஈக்குவேஷனில் பிரதியிடணும்னா நாலு அல்லது அஞ்சு அதில் பிரதியிடணும். ஏன்னா அதில் தான் ரெண்டே ரெண்டு வேரியபிள் வரும். அப்போ நான் வந்து நாலாவது ச ஈக்குவேஷனில் நம்ம பிரதியிடுறோம். நீங்கள் அஞ்சாவதுல கூட பிரதியிட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். சரியா? எக்ஸ் is equal to ஒன்று என்பதை சமன்பாடு நாலில் பிரதியிட்டோம்னா நாலாவது சமன்பாடு என்னது இங்கே எழுதியிருக்கு பார்த்தீங்களா? Two X plus three Y is equal to eleven எழுதியிருக்கேன் இல்லையா? இதுதான் நாலாவது சமன்பாடு. அந்த சமன்பாடை ஃபஸ்ட்டு எழுதிக்கிட்டு அதில் எக்ஸ் வர இடத்துல ஒன்றை பிரதியிடுறோம். சரியா? பிரதியிடுறோம். அப்போ டூ இன்ட்டு ஒன்று plus three Y is equal to eleven. அப்போ இது ரெண்டே பெருக்குன்னா டூ வரும், plus three Y is equal to eleven. அப்போ three Y is equal to இந்த ப்ளஸ் டூ அந்த சைடு போகிறப்ப மைனஸ் டூ ஆகும். பதினொன்றில் ரெண்டு போச்சுன்னா நமக்கு என்ன வரும்? ஒன்பது வரும். அப்போ த்ரீ ஒய் ஒன்பது அப்படின்னா ஒய் is equal to என்னது? ஒன்பது பை த்ரீ. அப்போ கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு என்ன வரும்? மும்மூணா ஒன்பது. அப்போ ஒய் is equal to நமக்கு த்ரீன்னு வந்துருச்சு. சரியா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? எக்ஸும் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய்யும் கண்டுபிடிச்சிட்டோம். இதை ரெண்டையும் நம்ம என்ன பண்ணுறோம்?
எக்ஸ் ஒய் இஜெட் மூணு வர்ற மாதிரி உள்ள சமன்பாடில் பிரதியிடணும். நம்ம சமன்பாடு ஒன்றில் பிரதியிடணும். அதான் நமக்கு ஈஸியாக நம்பர்ஸ் இல்லாமல் x plus y plus z is equal to eleven இருக்குது. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடில் பிரதியிடுறேன். சரியா? எக்ஸ் is equal to ஒன்று மற்றும் ஒய் is equal to three என்பதை சமன்பாடு ஒன்றில் பிரதியிடுறேன். பிரதியிடுறப்ப நமக்கு என்ன வரும்? எக்ஸ் வர இடத்துல ஒன்று, ஒய் வர இடத்துல மூணு. சரியா? இஜெட் அப்படியே வச்சுக்கிறோம், இங்கே லெவன். அப்போ இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு ஃபோர் வரும். சரியா? Four plus z is equal to eleven. அப்போ இசட் is equal to இந்த ஃபோர் அங்கிட்டு போனால் மைனஸ் ஃபோர் ஆகும். அப்போ z is equal to seven. அப்போ நம்ம என்னெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம்? எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டோம், ஒய் கண்டுபிடிச்சிட்டோம், இஜெட் கண்டுபிடிச்சிட்டோம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? மூவிலக்க எண் கேட்டிருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய எண் என்னது? நமக்கு hundred x plus ten y plus z நம்ம வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ இந்த இடத்துல நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்போ நூறு எக்ஸ் வர இடத்துல ஒன்று, இதில் என்ன இருக்குது? பத்து எக்ஸ் வர ஒய் வர இடத்துல நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு ப்ளஸ் இஜெட் வர இடத்துல ஏழு. இப்போ கூ பெருக்குங்க, நூறையும் ஒன்றையும் பெருக்குனா நூறு, பத்தையும் மூணையும் பெருக்குனா முப்பது, ப்ளஸ் ஏழு. இதை கூட்டினா நமக்கு நூற்றி முப்பத்தி ஏழுங்கிற நம்பர் கிடச்சிரும். சரியா? இந்த நம்பருக்கு கரெக்டானு பார்ப்போமா? இங்கே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மூணு நம்பரையும் கூட்டினா பதினொன்று வரணுமா? மூணு இலக்கங்களை கூட்டினா ஏழு மூணு பத்து ஒன்று பதினொன்று வந்துருச்சா? அடுத்து என்ன சொல்லியிருந்தாங்க நமக்கு? இந்த என்ன சொல்லியிருந்தாங்க? பத்தாம் இட இலக்கத்தின் இரு மடங்கு. அப்போ இதோட இரு மடங்குன்னா ஆறு ஆகுமா? இது ஆறு ஆகுமா? அதோட நூறாம் இடம் இலக்கத்தை கூட்டினால், நூறாம் இட இலக்கம் வந்து ஒன்றுன்னு இருக்கு. அப்போ இது ரெண்டையும் கூட்டினா நமக்கு என்ன வருமா? ஒன்றாம் இட இலக்கம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்களா? இது ரெண்டையும் கூட்டுங்க, ஆறையும் ஒன்றையும் கூட்டினா நமக்கு ஏழு கிடச்சிருச்சு. அப்போ நம்ம கண்டுபிடிச்ச நம்பர் என்னது? கரெக்ட். அப்போ இந்த நம்பர் வந்து நூற்றி முப்பத்தி ஏழு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குமாரி டியூஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.